வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, விந்தணுல எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி செய்யக்கூடிய ஒரு இரண்டு முக்கியமான ஆசனங்கள் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். யோகாசனம் முடித்த பிறகு உணவு எடுக்கிறதா இருந்தாலும் குளிக்கிறதா இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு நம்ம பயிற்சி செய்வது நல்லது. உடல்ல உங்களுக்கு வேற எதனா பிரச்சனை இருந்தால் மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது நல்லது. இப்ப நம்ம பயிற்சியை பார்க்கலாம். இப்ப நம்ம ஆசனத்திற்கு போகலாம். இப்ப உதாரணத்துக்கு நம்ம இந்த டைரக்ஷன்ல செய்ய போறோம். அப்போ இந்த கால் வந்து இந்த டைரக்ஷன்ல இருக்கணும், இந்த கால் வந்து இந்த டைரக்ஷன்ல இருக்கணும். உங்களால கால் வந்து எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ரெண்டரை அடி தாராளமா நீங்க ஸ்ப்ரெட் பண்ணலாம். உங்களால முடியலன்னா எந்த அளவுக்கு உங்களால ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணலாம், தவறு இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இந்த அளவு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். இது இந்த அளவு வரணும், இப்படி இருக்கக்கூடாது, இந்த நிலை இருக்கணும். இந்த கையை கொண்டு வந்து இங்க வைக்கணும், இங்க வைக்க வேண்டாம், இங்க வைக்கணும். இந்த கால் இப்படி இருக்கணும், இப்படி பெண்ட் பண்ணக்கூடாது. இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். சாதாரண மூச்சு. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய பக்கவாடு சதை பகுதி நல்லா குறையும், கொழுப்பு பகுதி நல்லா குறையும். அதே போல உங்களுடைய மூட்டுக்கு ஸ்ட்ரென்தன் கிடைக்கும், இடுப்புக்கு ஸ்ட்ரென்தன் கிடைக்கும், ஆண்மை சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கலாம். நரம்பு தளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த பக்கம் செய்ய போறோம். லெக்கை இது போல ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறோம், கையை இங்க வைக்கிறோம். உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு செய்யுங்க, தவறு இல்லை. இது இடுப்புக்கு ரொம்ப நல்லது. தொடை பகுதியில இருக்க கழிவு பொருள் நல்லா ரிலீஸ் ஆகும். அடுத்தது இதுலயே பாத்தீங்கன்னா இரண்டாவது ஆசனம் பார்ப்போம். அதே போலதான் செய்ய போறோம். இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு இப்ப கைகளை நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த மாரி தான் கீழே தான் வைக்க போறோம். இந்த நிலைக்கு வச்சுட்டு உங்களுடைய நெத்தி பகுதி என்பது உங்களுடைய பாதத்தை தொடணும். உங்களால எந்த அளவுக்கு முடிகிறதோ அந்த அளவுக்கு பெண்ட் பண்ணலாம், தவறு இல்லை. எடுத்த உடனே ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம். பின் ஸ்தானம் இப்படிதான் இருக்கும்.
இப்போ இந்த டைரக்ஷன் செய்யறோம். இந்த ரெண்டு ஆசனமும் ரொம்ப முக்கியமான ஒரு ஆசனமா பார்க்கலாம். இதுல விந்தணுல எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சீர் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆசனமா பார்க்கலாம். இப்ப நம்ம இரண்டாவது சுற்று நம்ம பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது பயிற்சி. இப்ப நம்ம பார்த்த இந்த இரண்டு ஆசனமும் காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் தாராளமா செய்யலாம். நன்றி, வணக்கம்.